இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்களை வெளியேற்றணும்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கு முழு அதிகாரம் அப்படிங்கிறது இந்திய ஒன்றியத்தில் தான் இருக்கிறது டூரிஸ்டுகள் அனுமதிக்கவே பட மாட்டார்கள் ஜூன் மாசம் தான் அதை திறக்கும் ஆனால் ஏப்ரல் மாதமே வந்து அந்த டூர் ஆப்ரேட்டர் வந்து பெர்மிஷன் இல்லாமல் உள்ள போயிட்டாங்க திறந்துட்டு அப்படின்னு ஒரு அப்பட்டமான பச்சை பொய்ய சொல்லியிருக்கிறாங்க அமிஷா சொல்லியிருக்காங்க சமஸ்கிருதம் தான் இந்திய மொழிகளின் தாய் அதுலேருந்து தான் மற்ற மொழியெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காராமே தமிழிசைன்னு பேரை வச்சுட்டு இந்திய இசைக்கும் போது இந்த நிலப்பரப்புக்குள்ளே நீங்க ஒரு மூவாயிரத்தி ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்தீங்க அதுக்கு முன்பே பல ஆயிரம் ஆண்டுகளாக இந்த நிலத்தில் வாழ்ந்தவர்கள் நான் வணக்கம் தமிழ் இசை மேடம் எப்படி இருக்கிறீங்க இன்னைக்கு நீங்க பேசினதை பார்த்தேன் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்களை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வெளியேற்ற வேண்டும் அவர் வெளியேற்றாம இருக்கிறாரு இல்லைன்னா கடும் விளைவுகளை சந்திக்க நேரிடும் அப்படின்னு எல்லாம் பேசிட்டீங்க ஏன் தமிழிசை மேடம் ஃபாரினர்ஸோட கண்ட்ரோல் இந்தியாவுல ஃபாரினர்ஸ் வர்றது அவங்களை வெளியேற்றுறது அப்படிங்கிற எல்லா கண்ட்ரோலுமே ஒன்றிய அரசு கிட்ட தான் இருக்குது அப்படிங்கறது உங்களுக்கு தெரியுமா இல்ல மறந்துட்டீங்களா இந்த அதிகாரம் யூனியன் லிஸ்ட்ல தான் இருக்குது அப்படிங்கறது உங்களுக்கு தெரியுமா இல்ல மறந்துட்டீங்களா ஒரு மாநில அரசு ஒன்றிய அரசு சொல்லக்கூடிய எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய அதிகாரங்களை எக்ஸிக்யூட் பண்ணும் அதாவது இப்போ வந்து இங்க இந்தியா இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பாகிஸ்தானியர்களை வெளியேற்றணும்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கு முழு அதிகாரம் அப்படிங்கிறது இந்திய ஒன்றியத்தில் தான் இருக்கிறது சட்டப்படி பாத்தீங்க அப்படின்னு சொன்னா ஃபாரினர்ஸ் ஆக்ட் நைன்டீன் ஃபார்ட்டி ரிஜிஸ்ட்ரேஷன் ஆஃப் ஃபாரினர்ஸ் ஆக்ட் நைன்டீன் தேர்ட்டி நைன் பாஸ்போர்ட் ஆக்ட் நைன்டீன் டுவெண்ட்டி இந்த நிறைய சட்டங்கள் இருக்கு அந்த சட்டத்தின் அடிப்படையில் ஒன்றிய தான் எந்த வெளிநாட்டுக்காரர்கள் வரலாம் யார் இங்கே தங்கலாம் எத்தனை நாள் தங்கலாம் அவர்களை வெளியேற்றக்கூடிய அதிகாரம் அப்படிங்கறதெல்லாம் ஒன்றிய அரசு கிட்ட தான் இருக்கு மாநில அரசு என்ன பண்ண முடியும்னா ஒன்றிய அரசு அதிகாரிகள் இதை எக்ஸிக்யூட் பண்ணும்போது சப்போர்ட் பண்ண முடியும் அட்மினிஸ்ட்ரேஷன் சப்போர்ட் கொடுக்க முடியும் இவ்வளவுதான் அது தெரிந்தும் ஏன் தமிழிசை சவுந்தரராஜன் இப்படி ஒரு பிரஸ் மீட்ல இந்த மாதிரி எல்லாம் பேசுறாங்க அப்படின்னு சொன்னா சங்கி கூட சேர்ந்த சங்கிபுதி தானே வரும் சங்கீதமா வரும் அதனால அவங்க கூட சேர்ந்து பொய் சொல்வதையே வேலையாக வைத்திருக்கிறார் அப்படின்னு சொல்ல முடியும் அம்மா தமிழிசை சவுந்தரராஜன் மேடம் இந்த கேள்வி எல்லாம் கேட்குறீங்களே உங்ககிட்ட உங்களை பார்த்து நாங்கள் ஒரு கேள்வி கேட்குறோம் இன்னைக்கு அதாவது காங்கிரசினுடைய சீஃப் மல்லிகார்ஜுன கார்கே ஒரு சார்ஜ் வச்சிருக்காரு என்ன அது இந்தியா டுடேல இருக்கு பல நியூஸ் சேனல்ஸ்லயும் வந்துருக்கு இல்ல காஷ்மீர் பகல்காம்ல இப்படி ஒரு அட்டாக் நடக்க போகுது அப்படின்னு மூன்று நாட்களுக்கு முன்பே பிரதமர் நரேந்திர மோடிக்கு தான் அவர் காஷ்மீருக்கு போக வேண்டிய பயணத்தை ரத்து செய்தார் அப்படின்னு ஒரு சார்ஜ வச்சிருக்கிறாரு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கேள்வி கேக்குறது மிரட்டுறது உருட்டுறதெல்லாம் அப்புறமா இருக்கட்டும் மல்லிகார்ஜுன கார்கே வைத்திருக்கக்கூடிய குற்றச்சாட்டுக்கு உங்களுடைய பிரதமர் மோடி அவர்களை வாழ்த்து இருந்து பதில் சொல்ல சொல்லுங்கள் என்ன கேட்கிறோம்னா என்ன தீவிரவாத தா நடக்க போகுதுன்னு முன்னாடி தெரியுமாமே அதனால பிரதமர் போலையாமே அப்படின்னு கேக்குறேன் பதில் இருந்தா கேட்டுட்டு சொல்லுங்க அடுத்தது ஆல் பார்ட்டி மீட்டிங் நடந்தது இல்லையா பகல்காம்னு ஒரு அட்டாக் நடந்தோன்னு எல்லா கட்சிகளுடைய எம்பிஸ் எல்லாம் கூப்பிட்டு ஒரு க்ளோஸ்டு டோர்க்குள்ள வந்து ஒரு மீட்டிங் நடந்துச்சு அந்த ஆல் பார்ட்டி மீட்டிங்க்கு பிரதமர் நரேந்திர மோடி போகலை ஏன் போகலை பகல்காம் அட்டாக்ல பாதிக்கப்பட்டவர்களுடைய வீட்டுக்கு மிக முக்கியமாக பெண்களை ஏன் நரேந்திர மோடி போய் பார்க்கல இதெல்லாம் செய்யல ஆனா பீகாரில் தொடங்கப்பட்ட தேர்தல் பரப்புரைக்கு நிதிஷ்குமார் பக்கத்துல போய் என்ன பிரதமர் நரேந்திர மோடி சிரிக்கிறது கேமரால நல்லாவே தெரியுது மல்லிகார்ஜுன கார்கே வைத்த குற்றச்சாட்டுகளை ஒரு பக்கம் எடுத்துக்கிறது அப்புறம் மீட்டிங்ல ஒன்றிய பிஜேபி அரசே ஒத்துக்கிட்டு இருக்கு ஆமா செக்யூரிட்டி அலட்சியம் இருந்திருக்கு பாதுகாப்பு குறைபாடுகள் இருந்திருக்குது அப்படின்னு ஒத்துக்கிட்டு இருந்திருக்கு சோ மல்லிகார்ஜுன கார்கேட சார்ஜு ஆல்பாட்டி மீட்டிங்ல நீங்களே ஒத்துக்கிட்டது அப்புறம் பாதிக்கப்பட்டவர்களை போய் பார்க்காம இருக்கிறது பாதிக்கப்பட்ட பெண்களில் மிக முக்கியமாக சில பேரோட பேரை சொல்ல வேண்டியிருக்கு இமான்ஷி சுவாமி ஐஸ்வர் ஐஸ்வர்யா சீத்தல் பேன் ஆர்த்தி மேன் இவங்களெல்லாம் போய் பிரதமர் நரேந்திர மோடி பார்க்கல இன்னும் பல பேர் பாதிக்கப்பட்டவங்க அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் இவர்கள் ஆன்டி முஸ்லீமாக பேசவில்லை அப்படிங்கிறதையும் நம்ம கவனத்தில் கொள்ள வேண்டியதாக இருக்குது அப்போது பிரதம் முதலமைச்சர் மு க கேள்வி கேட்டுட்டு உருட்டுறது மறடறது இங்கே வந்து அப்படியே கையால் ஊடு கட்டி வாயில ஊடு கட்டி சீன் காட்டுறதெல்லாம் நிறுத்திட்டு பிரதமர் நரேந்திர மோடி மேல மிக கடுமையான ஒரு குற்றச்சாட்டை மல்லிகார்ஜுன கார்கே வச்சிருக்கிறார் பதில் சொல்லுங்க தாக்குதல் நடக்க போகுதுன்னு ஏற்கனவே உளவுத்துறை உங்களுக்கு எச்சரிக்கை செய்திருக்கிறது அப்படிங்கிறது ஏற்கனவே மீடியாக்கள்ல வந்துருச்சு பிரதமர் நரேந்திர மோடிக்கும் தெரிந்ததனால் அவர் போக வேண்டிய பிளானை கேன்சல் பண்ணிட்டாரு சரி ஒரு பக்கம் இந்த குற்றச்சாட்டுகள் எல்லாம் உண்மையாகனவே இருக்குமானால் ஏன் அங்கே செக்யூரிட்டியை டைட்டன் பண்ணலை இந்த ஆல் பார்ட்டி மீட்டிங்கில் பிஜேபியினுடைய பிஜேபி கும்பல் உள்துறை அமைச்சர் அமித்ஷா பச்சையாக போய் சொல்லியிருக்காருங்கிறதும் வெட்டமா வெட்ட வெளிச்சமாயிடுச்சு ஆமாம் பாதுகாப்பு குறைபாடுகள் இருந்ததுன்னு ஒத்துக்கிற அதே நேரத்தில் இவங்க என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த பைசரன் வேலியில் வந்து டூரிஸ்ட்டுகள் அனுமதிக்கவே படமாட்டார்கள் ஜூன் மாதம் தான் அதை திறப்போம் ஆனால் ஏப்ரல் மாதமே வந்து அந்த டூர் ஆப்ரேட்டர்ஸ் வந்து பெர்மிஷன் இல்லாமல் உள்ள போயிட்டாங்க திறந்துட்டு அப்படின்னு ஒரு அப்பட்டமான பச்சை பொய்ய சொல்லியிருக்கிறாங்க அதுக்கப்புறம் விசாரிச்சு பார்த்ததில்ல இதெல்லாமே நியூஸ் சேனல்ஸில் இருக்க நீங்க தேடி எடுத்துக்கலாம் தேடி பார்த்ததில்ல அந்த பைசரன் வேலி ஆண்டு முழுக்க தெரிந்தே இருக்கும் இவர்கள் பிஜேபி சங்கிகள் சொல்வது போன்று ஜூன் மாதம்தான் தான் திறக்குங்கிறது கிடையாதுங்கிறது தெரிஞ்சிருச்சு அப்போது ஒரு ஆல் பார்ட்டி மீட்டிங்கில் நாட்டினுடைய பாதுகாப்புக்கு அச்சுறுத்தலாக இருக்கிறது ஒரு ஒரு சாதாரண சாமானிய மக்களை வந்து கொண்டு அப்படின்னு கொஞ்சம் கூட அதோட ஒரு சீரியஸ்னஸ் புரியாம ஆல் பார்ட்டி மீட்டிங்கில் வந்து போய் சொல்லியிருக்கிறீங்க தாக்குதல் நடந்ததுக்கப்புறம் அப்புறம் பாதிக்கப்பட்டவர்களை பார்த்து பிரதமர் ஆறுதல் சொல்லாமல் பீகாருக்கு தேர்தல் பரப்புரைப்பேற்காள் இந்த லட்சணத்தை வச்சுக்கிட்டு அதிகாரம் எல்லாத்தையும் இந்திய ஒன்றியத்தில் வச்சுக்கிட்டு மாநில அரசை பார்த்து ஏன் பாகிஸ்தானியர்களை வெளியேற்றலன்னு கேக்குறீங்களே தமிழிசை சவுந்தரராஜன் மேடம் கொஞ்சமாவது செய்ய வேண்டிய வேலைகள் முக்கியமான வேலைகளை தீமை செய்யாம ஐயோயோ மோடி நடக்கிறார் மோடி உட்காந்துட்டார் மோடி முறைச்ச பாக்குறார் மோடி கண் சிவந்தது மோடி இப்ப இதை பண்ணார் மோடி அப்புறம் அதை பண்ண போறார் மோடி அப்புறம் அதுக்கப்புறமா அதை பண்ண போறாருன்னு சீன் சொல்லுவாங்கல்ல அதை போட்டுட்டு இருக்கீங்க ஆமா மேடம் இன்னொரு நியூஸ் கூட படிச்சேன் இந்தியாவோட டிஃபென்ஸ் வெப்சைட்ஸ் எல்லாத்தையும் ஹேக்கர்ஸை ஹேக் பண்ணியிருக்காங்களாமே உண்மையாக பாதுகாப்பில் கவனம் செலுத்துறதை விட்டுட்டு மாநில அரசுகளை ஒடுக்கிறது மிரட்டுறது மாநில மக்களுக்கு எதிராக நடந்துக்கிறது அவங்களோட கல்வி நிதியை நிறுத்துறது மதவெறியை பரப்புறது அப்படிங்கிற வேலையை செஞ்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா தான் இருக்கும் கொஞ்சமாவது தேசப்பற்றுன்னு இருந்தால் தவறுகளை திரித்து கொண்டு சரி செய்து நாட்டை பாதுகாக்கிற வேலையை பாருங்க எப்படி மாநிலங்களை ஒடுக்கலாம் அவங்க மொழியை எப்படி ஒதுக்கலாம் அவங்க மொழியை எப்படி மட்டப்படுத்தலாம் அப்புறம் மேடம் மிக முக்கியமானது அமித்ஷா சொல்லிருக்காரு சமஸ்கிருதம் தான் இந்திய மொழிகளின் தாய் அதுல தான் மற்ற மொழியெல்லாம் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காராமே தமிழ் இசைன்னு பேர வச்சு இந்தி சைட்ல நீங்க வாயை சேர்க்கும் போது பெரிய இதெல்லாம் நீங்க கண்டிக்க மாட்டீங்கன்னு இந்த லட்சணத்துல உங்க கூட எடப்பாடி பழனிசாமி வரும் குண்டனியில் இருக்காரு ரொம்ப சிம்பிளா அதாவது மொழியியல் ஆய்வாளர்கள் தான் வந்து இதை வந்து ஆதாரத்தோட வந்து நிரூபிக்கணும் ரொம்ப சிம்பிள் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லலாம் உலகின் தொன்மையான மொழி இதுல வந்து அமித்ஷா இந்த போய் சொல்லியிருக்காரு இல்லையா அப்படி சமஸ்கிருதம் வந்து சமஸ்கிருத மொழியிலிருந்து தான் மற்ற மொழிகள் இந்திய மொழிகள் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு இதுல என்ன கொடுமைனா பிரதமர் மோடி இதுக்கு முன்னாடி உலகின் தொன்மையான மொழி தமிழ் அப்படின்னு சொல்லியிருக்க இப்போ பிரதமர் சொன்னதையே வந்து பிரதமரையே அவமானப்படுத்துற மாதிரி அமித்ஷா சொல்லியிருக்காரு தமிழை மட்டும் அவமானப்படுத்தல பிரதமர் மோடியையும் அவமானப்படுத்தியிருக்காரு இல்லையா அதாவது சிந்து சமவெளி அப்படிங்கிறது தமிழ் பண்பாடு கலாச்சாரம் மொழியினுடைய தொடக்கம் அங்கையாக இருக்கிறது அதுதான் சிந்து சமவெளி விட்ட இடமும் சங்க இலக்கியம் தொட்ட இடமும் ஒன்று தான் அப்படின்னு சொல்லுவார் அந்த ஹரப்ப முகஞ்சர் சுற்றி இருக்கக்கூடிய அந்த பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் அந்த எல்லாம் இருக்கக்கூடிய ஊர்களுடைய பெயர்கள்னு பார்த்தீங்கன்னா தமிழ் பெயர்களாக இருக்கிறது அப்படின்னு சொல்லுவார் இது ரொம்ப சிம்பிளான எடுத்துக்காட்டு எந்த மொழியிலிருந்து எது வந்தது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ சிந்து சமவெளி நாகரீகம் அப்படிங்கிறது கிமு மூவாயிரம் அதாவது இங்க இருந்து கிட்டத்தட்ட ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பானது அப்பயே அங்க எழுத்துக்கள்லாம் இருந்திருக்கு தமிழினுடைய ஒரு புரோட்டோடீடியன் லாங்குவேஜ் தமிழ் அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க அப்போ எழுத்து வடிவம் அப்படிங்கிறது ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே பெற்ற சமூகமாக தமிழ் சமூகம் இருந்திருக்கிறது சிந்து சமவெளியில் கிடைத்த குறியீடுகள் கீழடி அகழ்வார அகழ்வாய்வில் பானை ஓட்டுகளிலும் கிடைத்திருக்காது அப்போ இந்தியாவின் தொன்மை மொழி மட்டும் இல்ல உலகின் தொன்மையான மொழிங்கிறது தமிழ் அதனாலதான் கண்டுபிடிச்சிருக்கோம் ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பே எண்பு காலம் அப்படிங்கிறது உலகில் தமிழ்நாட்டிலிருந்து தான் தொடங்கியதுன்னு அதை என்னைக்காவது மோடி அரசு பெருமையா பிரகடனப்படுத்தி இருக்குதா இல்லை ஏன் அத்தனையும் வைத்திருச்சேன் ஆரிய பிரார்ப்பனை வைத்தரிச்ச அப்போ தமிழிசை தமிழை இந்த அளவிற்கு அவமானப்படுத்தி இருக்கக்கூடிய உங்க கட்சிய எப்ப கண்டிப்பீங்க கேள்வி கேப்பீங்க ஹம் ஐயாயிரத்தி முந்நூறு ஆண்டுகளுக்கு முன்பே வந்து எழுத்து வடிவம் பெற்றது அப்போ அதுக்கு முன்னாடி அப்படிங்கிறது எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன்பு ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு தமிழ் அப்படிங்கிற ஒரு பண்பாடு கலாச்சார ஒரு நாகரீகமான சமூகம் வளர்ந்து வந்திருக்கும் அப்படின்னு இருக்கு இல்லையா கிமு ஆயிரத்தி ஐநூறு இங்கிருந்து ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்புதான் ஆரிய பார்ப்பன கும்பல் ஆரிய கும்பல் அந்த சிம்பு சிந்துவெளி பரப்புக்குள்ளேயே வருது அப்படி வரும்பொழுது அவர்கள் உருவாக்கிய ரிக்வேதம் கூட வாய்மொழியாக தான் இருந்தது கிமு இரண்டாம் மூன்றாம் நூற்றாண்டுகளில் தான் அந்த சமஸ்கிருத மொழிக்கு எழுத்து வடிவமே உருவாக்கப்பட்டது தேவநகரி எழுத்துக்களை பயன்படுத்தி அப்படிங்கும் இந்த நிலப்பரப்புக்குள்ளேயே நீங்க ஒரு மூவாயிரத்து ஐநூறு வருஷத்துக்கு முன்னாடி தான் வந்தீங்க அதுக்கு முன்பே பல ஆயிரம் ஆண்டுகளாக இந்த நிலத்தில் வாழ்ந்தவர்கள் நான் என்ன பண்றது முதலே இந்திய திணிச்சு அப்புறம் சமஸ்கிருதத்தை திணிச்சு மறுபடியும் சனாதன காலகட்டத்தில் இருந்த அடிமை நிலையை உருவாக்கணும்னு ஆரிய பார்க்கணும் கும்பல் ஆசைப்படுது அதை எக்ஸிக்யூட் பண்றதுக்கு தான் பிஜேபி இருக்கு